Hello guys, வணக்கம் and welcome back to channel Tamil Trekker.
It's good.
இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா குனார் அப்படின்ற ப்ரொவைன்ஸில் வந்து இப்போ நம்ம நோர்காலில் Safi ப்ரோவோட நெப்பியூ வீட்டில் இருக்கோம், சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கோம்.
Nurgal, Nurgal district. Yes.
Hi brother, how are you?
Yes, good.
Good.
Yeah, I am good.
ஆப்கா நாம் K
Yes, good.
Mirwais Khan.
Uh,
நாம் K
Mirwais.
name is Mirwais.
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 Mirwais வேஸ் இவர் தான் வந்து இவங்க வீட்டில் தான் வந்து நான் கெஸ்ட்டோட தங்க போகிறேன். இங்கே வந்து மற்ற நாடுகள் மாதிரி இல்லாமல், நம்ம நாடு மாதிரி இல்லாமல் ஒரு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு தனியாக ரூமே வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து இவங்க வீட்டில் தான் வந்து தனியாக கெஸ்ட் ஹவுஸில் தங்க போகிறோம். Thank you so much bro inviting.
Yes.
We are most welcome, most welcome.
And welcome.
So அவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் எங்களுக்காக வந்து சாப்பாடுலாம் செஞ்சுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் ரொட்டி, அப்புறம் வந்து காய்கறி, சிக்கனு, இது வந்து புலாவ் பிரியாணி, இது சாலடு. ஸோ சஃபி ப்ரோ இங்கே இருக்கார், கேலாஸ் ப்ரோ இங்கே இருக்கார், உமா இங்கே இருக்கார். ஸோ நாங்கள் நாலு பேரை வந்து எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. Thank you so much. So இவங்க கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா கை கழுவுறதுக்கு வந்து இது மாதிரி குண்டாமே கொண்டு வந்து இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவுறதும், சாப்பிட்டதுக்கப்புறம் கை கழுவிட்டு கையில் ஒரு துண்டு கொடுத்துறாங்க துடைக்கிறத பாருங்க.
Watch, watch. I'll give you Thank you, brother. Like this, pack by me.
சூப்பராக இருக்கு நம்ம கலாச்சாரம். ஹலோ கைஸ், காலை வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லா பத்திர கிராமத்தில் இருக்குங்க. நைட் வந்து காமிச்சிருப்பேன், இங்கே தான் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க கெஸ்ட் ஹவுஸை எப்படி இருக்குன்னு. வெளில வந்து தூங்கிறதுக்கு ரெண்டு சேரு. அப்படியே உள்ளே பார்த்தோம்னா அரபிக் ஸ்டைலில் உட்காந்து தூங்குறதுக்கான இங்கே தான் நைட் நாங்கள் தங்கியிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்பி சஃபி ப்ரோவோட கசின் வீட்டுக்கு போகிறோம். இதுவும் கசின் வீடு தான், இன்னொரு கசின் வீட்டுக்கு போகிறோம். அப்படியே போகலாம். Morning, good morning brother.
Raja.
Uncle, hi uncle.
Raja, Hey. Raja Hindustani.
Uncle ji, hi bro, morning morning morning.
Hi bro, how are you? Good morning. Good morning. Hope you are fine, doing well.
Good good bro.
Okay.
இங்கே பாருங்கள், இந்த கிராமத்துக்கு வெளியில் அப்படியே பார்த்தோம்னா ஆற்றுல தண்ணி போயிட்டுருக்கு. ஆறு இல்லை, குட்டை மாதிரி சேர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறாங்க. அமைதியான கிராமங்க. ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ மக்கள் இப்போ கிராமத்தில் இப்படி தான் வாழ்கிறாங்க. இப்போ வந்து நான் சஃபி ப்ரோவோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் காலை சாப்பாடு வந்து இன்றைக்கி அங்கே தான் சொந்த என்னோட சொந்தக்காரங்க மாதிரி ஒவ்வொரு வீட்லேயுமே சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் இப்போ சஃபி ப்ரோவை மீட் பண்ணது பார்த்தீங்கன்னா கவுஸ் சஃபிங் மூலியமாக மீட் பண்ணேன். கவுஸ் சஃபிங் பற்றி தெரியும் உங்களுக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாட்டிலையும் அங்கே லோக்கல்ஸ் இருப்பாங்க. அவங்க கூட வந்து இலவசமாக ஃப்ரீயாக ஸ்டே பண்ணலாம். ஸ்டே பண்ணிவிட்டு அவங்க கலாச்சாரத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இலவசமாக. நான் வந்து கார் வாடகையும் பெட்ரோலும் வந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து போட்டுட்டோம். சஃபி ப்ரோ எங்களுக்கு ஆப்கானிஸ்தான் ஃபுல்லாக சுற்றி காமிக்க வராது, அவரால் முடிஞ்ச அளவுக்கு. ஸோ அப்படி தான் வந்து நாங்கள் இப்போ இங்கே ஆப்கானிஸ்தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் லோக்கல் இல்லாமல் ட்ராவல் பண்ண கஷ்டங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் தாலிபான்ஸ் இருப்பாங்க. அவங்க சொல்லி நீங்கள் புரிய வைக்க முடியாது. இங்கே ஃபுல்லாக வந்து கார்னு, லெமனு எல்லாம் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த இடம். இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து மலை மலைப்பகுதி. இந்த பக்கம் அப்படியே கீழே வந்து விவசாயம். சின்ன பசங்கள்லாம் பார்க்குறாங்க, என்னடா யார் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. கோழி இருக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும். How are you? ஃபுல்லாக எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா மண்ணில் தான் இருக்குது. அது இல்லாமல் இங்கே உள்ள மக்களுக்கு வந்து கரண்ட்டே கிடையாதுங்க. கரண்ட் இல்லாமல் சோலார் தான் பயன்படுத்துகிறாங்க.
Zainab, Zainab.
Zainab.
Yeah, her, her name is Zainab.
What, how old she is?
Uh,
Don't kidnap this kid.
Uh,
Hello.
Hello.
uh, three years old.
Three years old.
Yes.
Oh, good, good.
Yeah. <laughs>
Hello.
Hello.
పిల్లలు కూడా అయితే చాలా చక్కగా.
Assalamu alaikum. This guy kidnap you.
ఓయ్, no no kidnapping.
Daddy.
Daddy, పాపా,
I don't think.
Yes.
Sai say hello పాపా.
Yeah, Papa.
Assalamu alaikum.
क्या हाल है? ठीक ठाक है?
ఠీక్ సఫీ వాళ్ళ నాన్నగారు.
हाँ ठीक ठाक, आप बताइए।
సలాం.
Cousin சொந்தக்காரங்க. This is guest house. Veranda மாதிரி சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக மண்ணில் தாங்க இருக்குது வீடு. இங்கெல்லாம் பாருங்க.
Come on, sit down here.
Yes bro, மண்ணில் தான் இருக்குது வீடு.
Yes. دا دغه دي لالا، دا خلک د هندوستان نه راغلي دي. او د دې چې کوم ځای دا یوټیوب چینل دي که نه، دوی دا سرکل په همدې کوي.
What is name of? دا څه خارجیان دي زموږ ساملا جان صاحب راغلي دي.
இதுதான் சஃபி ப்ரோவோட அப்பா.
पापा का नाम
حاجي صاحب محمد امین.
हाजी से मोहम्मद अमीन.
امین.
ஐ மீன் அஜித் சேம்.
یس. السلام علیکم.
सलाम पापा.
ایسا سلام. خیر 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 خیر
Hey Kailash, Safi पापा.
ஒவ்வொருத்தர் வரும்போதும் வந்து அவன் கட்டி பிடிச்சி அவன் கையை கொடுத்து அவன் முத்தம் கொடுத்து அந்த மாதிரி தான் வந்து welcome பண்ணுறாங்க இங்கே.
कैसे हो? बढ़िया।
نو به سار کله
नहीं, शादी हुआ, शादी हुआ तो नहीं लेके जा सकते. शादी हो गया.
अच्छा मुजरद ले जाए।
نټ پیسې ورکوي که نه، دی چې دا ویډیو انټرنیټ کوي چې هغې نه پیسې ورځي دی له.
हिंदी में क्या बोलते खाओ.
پوه شوې؟ لکه فرض مثال دلته چې زه پنځمه جوړه کړم، بیا پنځمه څوک نه ګوري چې همدې یوه دې.
మొత్తం ఫుడ్ కూడా వచ్చి పెడతారు.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலை சாப்பாடு சாப்பிட போகிறோம். அதுக்கு வந்து கை கழுவுறதுக்கு இந்த மாதிரி குண்டா வந்து தராங்க.
చాలా సంతోషంగా అయితే సెలబ్రేట్ చేసుకుంటారు.
நேற்று காமிச்சேன்ல.
గెస్ట్ గా అయితే చాలా ఇంపార్టెన్స్ ఇస్తున్నారు ఆఫ్ఘనిస్తాన్ లో అయితే. అలాగే మీరు ఆ ట్రెడిషన్ మళ్ళీ తెలుసుకున్నాం మనం అయితే చూడండి, చేతులు కూడా వాళ్ళే అయితే కడుక్కుంటారు.
کیلاش make a video. Make a video.
ஸோ இப்போ வந்து காலை சாப்பாடு வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து தயிர், சீஸு, அப்புறம் வந்து ரொட்டி ரொட்டி கேக்கு, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. நம்ம கேக் நிறையா வந்துட்டுருக்கு. எவ்வளோ சாப்பிட போகிறோம்னு தெரில. நம்ம கூட ஷேர் பண்ணி சாப்பிட்றதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது அப்படியே வந்து இந்த அரப் ஸ்டைலில் உள்ள
బ్రదర్
Yes.
கலாச்சார உணவுகள் மாதிரி அப்படியே இருக்குங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டீ, தென் அதுக்கப்புறம் வந்து ஆம்லேட்டு, இவ்வளோ உணவுகளை வந்து பார்த்திங்கன்னா காலை உணவுக்காக கொடுக்குறாங்க.
No,
good.
او که تکلیف څنګه دی؟ بابو راله ویلې ویل آرام
My God, very good.
Amazing Amazing.
Amazing.
یخني باندې راغلی ما.
Amazing. Seriously, very amazing.
راړو پیاله چای.
இவங்க சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் தாங்க. இந்த கேக்கை விட்டுருங்க, முட்டை இவங்க கோழி போடுற முட்டை, டீ வந்து இவங்க வச்சுருக்க மாட்டுலேருந்து வருது, சீஸு வந்து அவங்க வீட்டிலே தயாரிக்கிறது, தயிர் அவங்க வீட்டில் தயாரிக்கிறது, கோதுமையும் அவங்களே அரைச்சிக்கிறதுங்க. எல்லாமே வந்து ஆர்கானிக்காக. அதனால தான் இவ்வளோ நாள் வந்து இயற்கையாக வாழ முடியுது முடியுது.
They buy purchase outside or they buy them?
இவங்களுக்கு வந்து எட்டு எட்டு குழந்தை.
They cook
இங்கே பார்க்குற எல்லா பசங்களும் வந்து எல்லாம் இவங்க பசங்க தான். அந்த குழந்தைகள் வந்து எல்லாமே வந்து இவரோட பசங்க தான்.
But here not that facilities to cook it. Okay, no like microwave.
I think this is wheat bro.
Ah, yes.
Wheat.
Yes.
Yeah.
Yes.
செம்மையா இருக்குல்ல? இது இது- அது வித்தியாசமா இருக்கு பாரு.
ژرنده نه ژرنده ده فاره ژرنده.
Tandoori.
کوم نه فاره ده
This is fry.
Okay.
ورتلی شو ده.
சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஐயோ அம்மா சாப்பாடு ரொம்ப நாள் கழிச்சு கடைசியாக இந்த மாதிரியான சாப்பாடு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சிரியாவில் சாப்பிட்ருப்போம். சிரியாவில் பார்த்தீங்கன்னா காலையில் உணவு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டங்கள் வைப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இவங்களும் வச்சாங்க. அதுவுமே வந்து இவங்க வச்சது கம்மி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அதிகமாக இருக்கும், நான் இதுவே வயிறு ஃபுல்லாகிட்டு இதுக்கு மேலே எங்கே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அதுலேயும் எங்கெல்லாம் சாப்பிட முடியல, கம்மியாக சாப்பிட்டோம். பட் எல்லாமே வந்து ஆர்கானிக் எவ்வளோ சாப்பிட்றது சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டோம். Thank you brother. மனானா Nana thank you thank you uncle.
مننه. Thank you.
Uncle బయట బయట.
Thank you uncle. Thank you Safi bro. Thank you so much.
Most welcome, bro.
Going.
மனானா
Most welcome. Thank you.
He's going.
Going.
Uh, he going to go other places.
Okay, go.
What what are you doing?
Oh my God. Uh, you come here.
இன்னையிலேருந்து இன்னையிலேருந்து உமா வந்து என்னோட மாமா.
भाई का जो घर है
ஹாய் மாமா,
Hi.
how are you?
How to say aludu? Aludu, how to say?
What is alludu?
Aludu. Aludu means uh, aludu, bro.
What?
Mama means what? You married one girl.
دی رواج.
Her father is mama.
No, mama means you need to find girl for me.
I know what we what we call you.
Agent.
No, brother. Aludu, brother. Aludu means what?
Alludu, I don't know.
Forgot.
So நம்ம இருக்கிற இந்த வீடு பார்த்தீங்கன்னா வந்து முந்நூறு வருஷமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இவங்க தாத்தா, அதுக்கு முன்னாடி அவங்களோட அப்பா வந்து கட்டின வீடு. இவங்க வந்து இன்னும் இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ அந்த வீடு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இங்கே மக்கள் இன்னமும் இந்த காலத்துலையும் இப்படி வாழ்கிறாங்களா அப்படின்றத பார்க்க முடியுது. இவங்கள்ட்ட ஃபோன் இருக்குது, கரண்ட் இல்லை, சோலாரை யூஸ் பண்ணுறாங்க. பட் இந்த மாதிரி வீட்லேயும் வந்து அவங்க இன்னும் வாழ்ந்துட்டுருக்காங்க. பாருங்க, அப்படியே ஃபுல்லாக வந்து மண்ணிலேயே செய்யப்பட்ட இந்த வீடுங்க. இங்கே பாருங்கள்,
We can go on second floor.
Second floor. Okay. Our guest house.
This is your guest house.
Yes, guest house. Okay. Uh, come on this way.
ஒவ்வொரு வீட்லேயும் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது.
वो आपको दिख रहा होगा <laughs> भाई, ये खाता है इसलिए इसको दबा के रखा है।
ஓ my God, இங்கே பாருங்க, நாய் கடிக்கூடாதுன்னு எப்படி காலை வச்சு வச்சுருக்காங்க.
Yeah, this, uh, uh, this is the new, new made home.
New மேடா.
New,
New madam.
This is three hundred.
yeah, new, new made home.
That one is three hundred years old.
By by uh, by uh, Malim Sardar Shah.
Okay.
Okay. About uh, one year before or two years before have we made it.
That one is three hundred years old.
Ah, okay. Yeah.
वो वाला तीन सौ
Ah.
இது வந்து முந்நூறு வருஷமாக கட்டப்பட்ட வீடு.
साल पुराना है और ये वाला है जो बनाया गया है इन लोगों के द्वारा।
Okay, come here. Come here.
இது வந்து புது வீடு.
This is called tandoor.
Jainab, come come.
That bread you are eating have made in here.
Wow.
Tandoor.
Yes, yeah.
Ah, the bread made in here, na?
Tandoori நான் ரொட்டி ஓட்டுறது.
Here is a, here is putting some uh, something that will be fire. Okay, after that he will be do like this.
நம்ம சாப்பிட்ற பன் எல்லாமே இதில் தான் செய்கிறாங்க.
Okay. Uh, make made it uh, uh, milk or any other teas or any other cook we will do here. This is the sticks. Okay. After old uh, room
சமையலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் விறகடுப்பு தான் யூஸ் பண்ணுறாங்க, கேஸ்லாம் பயன்படுத்த கிடையாது.
over here.
இது வந்து ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி இந்த பக்கம் வச்சுருக்காங்க,
Oh my God, gym. Oh, oh, go to gym, gym, gym.
Gym. <laughs>
Do exercise.
ஜிம்முக்கு விளாடுறது.
No gym.
Yeah, gym, gym, gym.
<laughs> That's it.
I, I can, I can.
<laughs>
Gym, gym, gym.
தெரிஞ்சு விழுந்துட போகுது.
Yeah, yeah, Hilal, Hilal. Hilal made it for himself to boxing, to boxing.
சரி, Oh my God,
Yes, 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 yes.
यहाँ पे Gym थोड़ा सा बॉक्सिंग के लिए बना रखा।
Okay.
Oh my God.
<laughs> Look at here. It is for boxing. Okay. Or it is
pull this.
You, for you.
for it is for shoulder, shoulder.
Yes, yes.
Ah, pull it.
Okay, this is a kind of a uh, exercise.
Shoulder press.
It's for shoulder. Yeah.
Yes, yes.
Okay. <laughs>
வீட்டிலே ஜிம்மு.
Yeah, دا چې کله په څوک ووهله لاس خرابوي. Here. But uh, here live about uh, more than five families here live.
Ah, அஞ்சு குடும்பத்துக்கு மேலே இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்களாம்மா.
One family here, here my cousins and my father and mother here. I am with him here. Okay. Uh, there, there the okay.
எப்படி இருக்கு பாருங்க வீடு.
This is the uh, third floor at, at the from night side.
Cart.
Yes, this is my yeah.
This is your cart.
Yeah. <laughs>
What?
ये साफी भाई की की खाट है और ये साफी भाई की खाट है।
Before uh, the sleeping. Childhood time, childhood time.
ஆ, குழந்தை டைமில் சின்ன வயசில் வந்து இங்கே தான் படுத்துவாங்களாம்மா. அதான் சில்லுன்னு இருக்குங்க உள்ள. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரப்பலகை தான் இருக்குது, மண்ணில் வீடு கட்டிருக்காங்க. இப்போ வந்து அப்படியே மாடர்னாக மாறிட்டு வராங்க. ஆனால் இன்னமும் கரண்ட் இல்லை.
Yes, so another village.
நல்லா இருக்குது. இப்போ அவங்க யூஸ் பண்ணுறது இல்லை, சும்மாச்சுக்கு அப்படியே வச்சுருக்காங்க. புதுசாக மாடர்னாக வந்து செங்கற்கல்லை வச்சு பயன்படுத்திட்டு இருக்காங்க இப்போது. ஆ, அப்படியே இந்த பக்கம் வந்து சோளம், ஆரஞ்சு, லெமனு எல்லாமே வந்து விளை வச்சு அவங்களுக்கு தேவையானதை வந்து வச்சுக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தோம்னா இப்போ நம்ம நாட்டில் வந்து ஒரு ஒரு கல்யாணம் ஆனிச்சுன்னா வந்து ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை அந்த மாதிரி தான் வச்சுக்கிறோம். ஏன்னா வந்து நமக்கு அந்தளவுக்கு செலவு பண்ண முடியல, சாப்பாடு தான் மெயின், சோறுக்கு நம்மளால் செலவு பண்ண முடியல. அதனால தான் வந்து நம்ம குழந்தைங்க வந்து அதிகமாக பெற்றுக்கிறது கிடையாது. இப்போது நம்மலாம் என்ன சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே இங்கே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எட்டு குழந்தை, பத்து குழந்தை, சில பேர் வந்து முப்பது குழந்தைங்களாம் வச்சுருக்காங்களாமா. ஸோ அவங்களாம் எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு தேவையான உணவு வந்து அவங்களே வந்து உருவாக்கிக்கிறதுனால வந்து அவங்கள வந்து மெயின்டைன் பண்ண முடியுது. இப்போ எங்கள் ஃபேமிலியிலே பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் அப்பாவோட ஃபேமிலி, எங்கள் அம்மாவோட ஃபேமிலினா அஞ்சு பேர், ஆறு பேர், பத்து பேர்லாம் இருக்காங்க. அவங்க அந்த காலத்தில் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணியிருப்பாங்கன்னா வந்து இந்த மாதிரி கலாச்சாரங்கள் இருக்கும். அவங்க வீட்டு பக்கத்துலேயே வந்து சாப்பாடு உணவு உற்பத்தி பண்ணிக்கிறது அந்த மாதிரிலாம் இருந்தனால அவங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். பட் இப்போது நம்ம உணவுகளை வந்து வெளில வாங்குறதுனால தான் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதனால தான் வந்து இவ்வளோ இவ்வளோ நிறைய விதமான கலாச்சாரங்களை நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டு வரோம். என்றைக்கு இது மாதிரிலாம் திரும்ப வரப்போன்னு தெரில. இப்போ தான் நிறைய பேர் வந்து ஃபார்மிங்கில் இறங்கியிருக்காங்க. ஃப்யூச்சரில் நமக்கு தேவையானது நம்மளே வந்து உற்பத்தி பண்ணிக்கிட்டோம்னா நிறைய விஷயங்களை போக்கலாம், நிறைய விஷயம் சரி பண்ணலாம். நம்ம மருந்தெல்லாம் தேவையில்லாமல் நம்மளே ஆர்கானிக்காக நிறைய உணவுகள் செஞ்சு சாப்பிட முடியும். ஸோ இங்கே வந்து பார்த்த வரைக்கும் இதான் வந்து எனக்கு தோணுது. இதை பார்த்தீங்கன்னா மாட்டு கொட்டாயி, அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு தேவையான பால், தயிர், மோர், சீஸு எல்லாமே வந்து இங் இங்கேயே வந்து உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. பக்கத்தில் தண்ணி போகுது, தண்ணி பிடிக்கிறதுனா இங்கேயே பிடிச்சிக்கலாம். சமைக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு எல்லாமே வந்து இங்கேயே பிடிச்சிக்கலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தாங்க வாழணும் மக்கள். ஸோ ஆப்கானிஸ்தானில் ஏதோ மூலையில் வந்து நம்ம இந்த கிராமத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பல விதமான மக்கள் பல நாட்கள் பல நாடுகளில் வாழ்ந்துட்டு வராங்க. தேடுவோம், நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சின்ன பசங்கள்லாம் வந்து சின்ன வயசுலேயே வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே உள்ள எல்லா ஃபேமிலிலேயும் வந்து நிறைய குழந்தைகள் இருக்கனால அவங்கவுங்க ஒரு வேலை. இப்போ இந்த ஷீட் போட்டது ஒரு ஆள், சாப்பாடு வச்சது ஒரு ஆள், இந்த இப்போ வந்து சோளம் சுட போகிறாங்க, சோளம் சுடுறதுக்கு ஒரு ஆள். இந்த மாதிரி வந்து சின்ன வயசுலேயே வந்து அவங்களுக்கு வேலை கொடுத்து அவங்கள வந்து பழக்கப்படுத்தி வச்சிருக்கனால எல்லா வேலையுமே வந்து பெரிய ஆள் ஆகும்போது எல்லா வேலையும் அவங்க செய்யறது ஈஸியாக இருக்குது. பாருங்க, இந்த பையனுக்கு என்ன ஆகுது, மூணு வயசு இருக்குமா? இந்த பையன் உட்காந்து ஆ ஓட் ஆ சோர்வாக இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து எல்லா வேலையும் வந்து சின்ன வயசுலேயே பண்ண சொல்லிடுறாங்க. இங்கே பாருங்க, இப்போ என்னோட சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா வந்து வேலை கொடுக்கல எனக்கு. மேபி உமா அப்புறம் அவருக்கு சின்ன வயசில் வந்து வேலை கொடுத்துருப்பாங்க. ஸோ வேலை கொடுத்து அவர் இவ்வளோ வேலைகள் செய்ய முடியுது. இப்போ நான் என்னோடய வயசுலலாம் வந்து எனக்கு என்னோடய ஃபேமிலியில் வந்து வேலையெல்லாம் கொடுக்கல அந்தளவுக்கு. அதனால் வந்து நான் சோர்வாக வந்து போய் தூங்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து சின்ன வயசுலேயே வந்து அந்த காலத்தில் அப்படியே வேலை கொடுத்து வேலை கொடுத்து பழக்கி வச்சிருக்கனால அவங்களால வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக வேலை பார்க்க முடியுது. நம்மளை இப்போ வந்து சொகுசாக இருக்க ஏசி போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கோம், தூங்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி சொகுசாக இருக்கனால வந்து யாராலுக்கும் யாருக்கும் வந்து அந்த அளவுக்கு இம்யூனிட்டி பவர் இல்லை, எதுவுமே இல்லைல்ல. ஆ சஃபர் ஆகாங்க, இப்போ சஃபர் ஆகுறாங்க.
இப்போ சஃபர் ஆகுறாங்க. ம் I'm I'm working from my fourteen years age.
so ஆமாம் ஆமாம், எல்லாமே மாடர்னாக ஆகுது. பட் இருந்தாலும் வந்து சிவிலைசேஷன் டைம் தான் பெஸ்ட்டு.
ஆமாம், உண்மை.
இப்போ வந்து அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இல்லை நம்ம.
ம் நம்ம கிராண்ட் ஃபாதர்ஸ் அப்படி நம்ம கிடையாது.
ஆ கிராண்ட்ஃபாதர்ஸ் அப்படி கிடையாது.
ஆ ஆ அவங்க யோசிக்க மாட்டாங்க.
இப்போ உள்ள ஜென்ரே என்னோட ஜென்ரேஷன் அப்படி தான்.
இப்போ அவங்க இந்த ட்ரீ கிளைம் பண்ண நினைச்சா டக்கு டக்கு ஓடிப்போம்.
ஆ நம்ம ஏற என்னால் ஏற முடியாது.
நம்ம என்ன யோசிச்சோம் ஃபர்ஸ்ட், ஏறலாமா வேணாமா அப்படி அங்கே டைம்.
ஆ ஆமாம், போயிடும்.
ம்
ம் ஏற மாட்டோம். நம்ம வந்து ஆள் இப்போ காசு இருக்கனால ஓகே முந்நூறுரூவா கொடுத்து நானூறுரூவா கொடுத்து மரம் ஏறி வெட்ட வைக்கிறோம். இப்போ அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாதுல்ல.
brother boy
so cricket வந்து ஆப்கானிஸ்தான்லாம் ரொம்ப ஃபேமஸ். அதனால் வந்து வரேன் அந்த பையனை பாருங்க பவுலிங் போடுறான்.
now perfect spin bowling
so cricket இங்கே மக்கள் அதிகமாக பார்ப்பாங்க, அதிகமாக விளையாடுறாங்க. நம்ம வந்து இன்னொரு நாள் கிரிக்கெட் விளாட்றவங்க யாராவது பிடிப்போம்.
exact bro.
So இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சோளம் எப்படி வேக வைக்கிறாங்க பாருங்க. நெருப்பை கொளுத்தி விட்டு அதுக்கு சைடில் அப்படியே சோளத்தை வச்சு அப்படியே சுடுறாங்க. நம்ம குச்சியில் வச்சு வே மேலே வந்து வாட்டுவோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே போட்டு கொளுத்தி விட்டுறாங்க. அப்படியே எரிஞ்சிட்ருக்கு. கருகி போகுமா என்னன்னு தெரில. அது தோல்லாம் அவங்க பிக்கலை, தோலோடய அப்படியே போட்டு வர்றாங்க. கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்க, இப்போ சாப்பிட்றதுக்காக வந்து சோளம், லெமனு, எலுமிச்சம்பழம், உப்பு வந்து கொடுத்துருக்காங்க.
ګروپ ته ورشه پاسه شنه شنه دغه ده.
ம்
ये बड़े वाले यहाँ पे काफी खट्टे नींबू।
ஸோ இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. Thank you, thank you so much.
Thank you.
Thank you, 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 thank you Saji, thank you. நான் சூப்பராக நம்ம வந்து இன்றைக்கி ஆப்கானிஸ்தானில் எங்கேயோ மூலையில் பாகிஸ்தான் பார்டர் பக்கத்தில் வந்து நம்ம வந்து நம்மளோட நேரங்களை இந்த இடத்துல இந்த கிராமத்தில் இவங்க அன்பான மக்களோட சம செலவழிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நம்ம அப்படியே இங்கேருந்து விடைபெறலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஏரியா. அந்த இடம் ஏரியா விட்டு வெளில வர்றதுக்கு மனசே வரலங்க. இந்த இடம் வாழ்கிறதுக்கு அருமையான இடங்க. ஃபுல்லாக பாருங்களேன், சுற்றிலும் வந்து மலைப்பகுதி, இந்த பக்கம் அப்படியே வந்து சோளத்தோட்டம். என்னதான் கரண்டே இல்லைனாலும் வந்து மக்களை வந்து சூப்பராக ஜாலியாக வாழ்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ கூட இருக்குங்க. Bajaj, T V S, T V S bro,
Hindi சரி, உமன் இருக்காரு.
Hindi.
Hindi. ஆ ஆ ஓ இங்கே பாருங்கள், மாவு அரைக்கிற மிஷினை பாருங்கள். மேலே மாவு போட்டு கீழே சுற்றுதுல, இது எல்லாமே வந்து தண்ணினால சுற்றுதுங்க. ஆற்றுல வர தண்ணியை வச்சு அந்த ஃபோர்ஸில் வந்து இந்த மிஷினை வந்து சுற்றிட்டு இருக்கு. மேலே வந்து கான் போடுறாங்க, அப்படியே கீழே வந்து அப்படியே அரைச்சிட்டு இருக்குங்க. சூப்பர்ல.
ఆ రోలు చూడండి, పిండి అయితే బయటకు వస్తుంది, గమనిస్తున్నారు కదా.
இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே போடுறாங்க. ஆ கோ கோதுமை கோதுமை
అలా పిండి వచ్చినప్పుడు బాబు దీంట్లో పిండి దీంట్లో ఫిల్ చేస్తున్నారు. అలాగే మీరు చూడొచ్చు, పైనుండి వచ్చిన గింజ గింజ ఒక్కొక్క గింజ ఒక్కొక్క గింజ పడుతుంది.
போட போட கீழே அப்படியே அரைச்சிக்கிட்டே இருக்கு.
టెక్నాలజీ అయితే మస్తు ఉపయోగించారు, సూపర్ ఉంది కదా.
ம் அப்படியே இறக்க இதை இறக்கணுன்னா அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணால் அப்படியே கீழே கொட்டுது, அப்படியே அரைக்குது பாருங்க. கீழே தண்ணி ஓடுற ஃபோர்ஸில் வந்து அப்படியே இது அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குங்க. எப்படிலாம் பாருங்க அந்த காலத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. தண்ணி வந்து வேகமாக வருதுல, அந்த ஃபோர்ஸில் வந்து கீழே சக்கரமே சுற்றுதுங்க. அது சுற்றுறதுலாம் மேலே மாவு மிஷினும் அந்த ரவுண்டு இருக்குல்ல அப்படியே சேர்த்து சுற்றிக்கிட்டே இருக்கு. எப்படிலாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. மாவு அரைக்கிற கம்பெனிக்கு போவோம் இப்போ மிஷினை வச்சு மிஷின் அரைக்கிறதுக்காக அந்த காலத்தில் எல்லாத்துக்கும் யூஸ் பயன்படுற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ எங்களை எங்களை பார்த்துட்டு எல்லா மக்களும் இங்கே உள்ளவங்கெல்லாம் வந்துட்டாங்க, வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
همداسې ده. دا ګرانده ځکه چې په ټوله دنیا کې څومره جوړولې، دې ولا ډېر حیران دي.
சின்ன குழந்தை.
اوس ته ګوره، دا خلک چې امریکا له پوهنتون وایي، هندوستان له ځي، پاکستان له ځي، بل ځای له ځي، زموږ خلک همداسې طبیعي دغه
راځئ لکه خورشید راځه تقریبا وروسته وګوره.
موږ وایي چې پاکستان سره موږ مکمل رالو.
நம்ம இங்கே வந்துட்டா நம்ம எல்லாமே வந்து ஒரு செலிப்ரிட்டி மாதிரிங்க. ஐயா
دلته یې ودرېږئ، ټول ودرېږئ، راځئ یو
மளிகை கடை, இந்த ஒரு மளிகை கடை. வெயில் பிச்சை எடுக்குதுங்க இப்போ. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாமே வந்து ஒன்றா ஸ்கூலில் படிக்க முடியாதாம்மா. ஆண்களுக்கு காலையில் ஒன்பது மணிலேருந்து ஒன்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், பெண்களுக்கு ஒரு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் டைம் இருக்கான். இந்த டைமில் தான் ஆண்களும் பெண்களும் தனித்தனியாக வந்து படிக்கணுமா, ஒன்றா பக்கத்தில் கூட உட்காரக்கூடாதான். வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. ஐயோ,
اوس بس دا زرغون لالا سره خدای پاماني وکړه، در روان شو.
நாங்கள் இங்கேருந்து கிளம்பி ஸ்ட்ரைட்டாக வேறு இடத்துக்கு போக போகிறோம், காபூல் போக போகிறோம். இங்கேருந்து நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். நேற்றே லேட் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் ஆச்சு ஓட்டு வந்தது.
چیرې دی ته؟
இன்றைக்கி எவ்வளோ நேரத்தில் போக போகிறோம்னு தெரிலங்க. வந்திருக்கோம். இப்போ நான் பார்த்த அந்த கிராமத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி வந்தோம்னா இந்த நாடோடி மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாடோடி அப்படின்னா வந்து முன்னாடி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க, நடந்து போயிட்டே இருப்பாங்க. அவங்க விலங்குகளாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஊரில் சில பேர்லாம் வந்து சின்ன குடிசை மாதிரி வீட்டு ரோட்டில் கட்டிக்கிட்டு நவுந்து நவுந்து போயிட்டே இருப்பாங்களே, அவங்க பேர் தான் வந்து நாடோடின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நாடோடிகள் வந்து உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. அதே மாதிரியே நாடோடிகள் வந்து இந்த ஆப்கானிஸ்தானில் இந்த இடத்துலையும் இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க அப்படியே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இவங்களுக்கு நிரந்தரமாக வீடே இருக்காது. அவங்கள்ட்ட வந்து ஆடுகள் இருக்கும், கழுதைகள் இருக்கும், நாய்கள் இருக்கும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு இடமும் நான் வந்து போய்கிட்டே இருப்பாங்க. இதான் வந்து நோமேட்ஸோட ஹவுஸு, நோமேட்ஸோட வீடு. இப்போ பாருங்க. ஸோ எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா இப்படி தான் குடிசை மாதிரி போட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். சாப்பிட்றதுக்கு, ச சமைக்கிறதுக்கு, தூங்குறதுக்கு எல்லாமே வந்து உள்ளேயே வந்து செஞ்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, மெடிசன் கூட பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க.
سلام علیکم حاجي صاحب. حاجي صاحب ښه جوړ صحت دې ښه دی؟ خیر خیر، صحتمند، څه حال احوال دی؟ طبیعت ښه ده؟ سلام خیر.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
وخت ساعت ژوند دې ښه دی.
அங்கே பார்த்தீங்கன்னா கேணி கூட செஞ்சுருக்காங்க.
بیچاره دا کور ده، دا عین لیونی ده، اعصابي تکلیف یې پیدا کړی ده.
ها
بس په هېڅ څه وروره نه ده در خبر، اعصابو ګولۍ واخلي، لګیا دی نه شي بس.
دا خو روغ جوړ سړی ښکاري که نه، څنګه یې؟ ښه یې؟ طبیعت دې ښه دی؟ هغه مې خورې.
மலைப்பகுதியில் கிடைக்கிற கல் மண் எல்லாத்தையும் கொண்டு வந்து அதை அப்படியே கொண்டு வந்து வீடு மாதிரி பாத்ரூம் மாதிரிலாம் கட்டியிருக்காங்க. பட் இருந்தாலும் இது நிரந்தரமான இடம் கிடையாது. அதனால் வந்து இந்த மாதிரி குடிசைகள் போட்டு சின்ன சின்னதாக கட்டி வாழ்ந்துட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பெண்கள் கூட இருக்காங்க. குடும்ப குடும்பமாக இவங்க கலாச்சாரமே அப்படி தான் இருக்கும். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
او یو هغه ته بل کوی د نورې اوبه هم نه لرو، د دې ټولو دلته
اوبه څنګه دي؟ اوبه اوبه خوندورې دي؟
Afghanistan இல் இப்போ பாருங்க இப்படியும் வந்து மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
اوبه مزه هم دی صافه نه.
ரொம்ப கஷ்டம் அவங்களுக்குலாம், என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ அங்கே பார்த்தா சின்ன பசங்களுக்கு விளாட்றதுக்கு பேட்டும் பாலும் வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வாங்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். இங்கே மேலே பாருங்கள், ப்ரேயர் பண்ணிகிட்ருக்காங்க. ஓ, பேட் இருக்கா?
No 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 no. Good good bat. No plastic. No plastic.
Good
No no.
Bro, இதாக இருக்குது இங்கே, பரவாயில்ல வாங்கி கொடுங்க.
ஆமா
ஸோ இங்கே ஒரு பேட் இருக்குது. ஓ my God, பழசா அது புதுசா?
ம் ரொம்ப வீக்காக இருக்கு. No strong, very light weight.
இது போதும். எவ்வளோ அது?
Ah how much is saying brother?
எவ்வளோ அது?
Show me.
கித்னா?
Show me. Uh, very light.
Light weight bro, it will broke.
Okay bro.
But I think for children, for children,
Hey sir,
Children okay.
for children it's okay.
how much?
They can't, they can't, they can't play with heavy bat.
Hey, it's okay bro, it's okay, it's okay.
They can't play. It's small kids, but it will not go so far.
Enough enough.
Yeah, it's okay, enough enough. சொல்லுங்க.
Nine sixty சொல்கிறாங்க.
ம் ம்
ஒரு ஒரு பால் நூற்றி இருபது ரூபா சொல்கிறாங்க.
நூற்றி இருபதாயா?
ஆ நான் ஒரு நூறுரூவா கொடுக்க சொல்லிட்டேன். மூணு பால் எடுக்கலாம் ஓகேவா? முந்நூறுரூவா, ஐநூறுரூவா, எட்நூறு ஓகேவா?
சரி, ஓகே ஓகே.
அதான் கேட்டேன். ஆ
நூறுரூவாய்க்கு இதில் நூறுரூவாயே அவ்வளோ நல்லா இருக்கா?
ஆ பரவாயில்லைங்க, என்ன பண்ணுறது இந்த மாதிரி இடத்துல க பரவாயில்ல, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
நூறுரூவாய்க்கு நல்லா இருக்கா?
பரவாயில்ல, கொஞ்சம் சின்ன பசங்க தானே.
ஓகே தான். ம் ஓகே தான்.
ஆ இருக்கட்டும்.
சரி, ஓகே தான்.
ஆ
ம் வாங்கிக்கோங்க இது. ஸோ இந்த ஃபேமிலிக்காக தான் வந்து பேல் பேட்லாம் வாங்கிட்டு வந்தோம். Give shake hand man.
Bat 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 bat. ఇతనికి చాలా ఇష్టం బుడ్డోడికి బ్యాట్ అంటే. ఇరగ తీసేస్తాడు క్రికెట్ అయితే. ఓకే
ودرېږه مزه.
Bye
చలో bye.
بیټ ته واغسته بس ته راغلی بیټ.
bye. See you. So இப்போ வந்து இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து தாலிபான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வேறு ஒரு கவர்மெண்ட் இருந்திருப்பாங்களே, அந்த கவர்மெண்ட்டில் மிலிட்ரியில் வேலை பார்த்தவங்க, இல்லை இந்த ஆஃபீஸில் வேலை பார்த்தவங்க எல்லாமே வந்து வெளியில் வந்துட்டாங்க. சில பேர் அதில் வந்து நிறைய பேர் கரப்ஷன், அதாவது லஞ்சம் வாங்கிட்டு ஊழல் பண்ணிட்டு இருந்தவங்கலாம் ஓடிட்டாங்க இந்த ஏரியா விட்டு. ஏன்னா தாலிபான் மக்களுக்கு வந்து ஊழல் பண்ணுறது ரொம்ப பிடிக்காது. அவங்க வந்து அவங்க முஸ்லீமோட ரூல்ஸில் ஃபாலோ பண்ணி பக்காவாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ நம்ம கூட இருக்கிற பிரதர் பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஆர்மி மேனு, மே மேஜராக இருந்த ஒரு ஆள். ஸோ அவர் வந்து இப்போ கவர்மெண்ட் தாலிபான் கவர்மெண்ட்டாக மாறினால இப்போ சாதாரண ஒரு கடை கடை வச்சு பொருட்கள்லாம் விற்றுட்ருக்காரு. Hi bro, I forget your name, what's your name?
Uh, my name is Mirwais.
Mirvesh.
Mirwais.
Mirvesh, thank you thank you.
Yes. So guys, ये था इस Video के बारे में।
பண்ணானோ. So இது மாதிரி வந்து ஆர்மியில் இருந்தவங்க, இந்த மாதிரி பழைய கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருந்தவங்க எல்லாமே வெளில போயிட்டாங்க. இப்போ யாருக்குமே வேலை கிடையாது. இப்போ சாதாரண ஒரு மனுஷனாக வந்து கடை வச்சு பொழைச்சிட்டு இருக்காரு. ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்த ஒரு ஆள் ஆர்மியில். இவர் கீழே இருபது பேர் வந்து சோல்ஜர்ஸ் இருந்தாங்களாமா. ஸோ இந்த மாதிரி பல விதமான மினிஸ்டர்ஸ் ஏமாத்தின ஊழல் பண்ணவங்களாம் வந்து இங்கேருந்து ஓட்டாங்க. பட் நல்லா வேலை பார்த்தவங்களாம் காய்கறி விற்றுட்டு, பழங்கள் ரோட்டில் விற்றுக்கிட்டு அந்த மாதிரி தான் வந்து இப்போ அவங்களோட நிலமை ஆயிடுச்சு. ஊழல் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன பெரிய பெரிய வீடெலாம் கட்டியிருப்பாங்க. ஸோ தாலிபான் மக்கள் வந்து அவங்க நல்ல ஆட்சி வேணுன்றதுக்காக தான் போராடி இருக்காங்க. தாலிபான்னா வந்து டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிருப்போம். பட் இங்கே வந்ததுக்கப்புறம் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி தோணுது. தாலிபான்லேயே வந்து கீழே லோ லோ ரேங்கில் உள்ளவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு தெரியல எப்படி ஃபாலோ பண்ணணும் என்னன்னு சொல்லிட்டு. நம்மளை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனவங்க கூட லோ லெவலில் உள்ளவங்க தான். பட் ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் பெரிய லெவலில் உள்ள ஹையர் ரேங்க் ஆஃபீஸர் வந்து நம்மளை அனுப்பி விட்டாங்க. ஏன்னா நம்மள்ட்ட எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தேகம் சந்தேகத்துக்கு பேரில் நம்மளை கூட்டிகிட்டு போனாங்க. பட் ஹையர் ஆஃபீஸர் வந்து நம்மளை வந்து சரியாக நடத்தி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாரு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது இங்கே ஆப்கானிஸ்தானில் ரூல்ஸ் எல்லாமே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you, bye from Bhuvani. Peace guys. அடுத்த வீடியோ காபுல சந்திக்கலாம்.
Okay, bye bye लोगों, bye bye
Bye bro, peace peace.
bye bye. Okay bye, close the door.